அர்ஜுனனுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. காலையில எந்திப்பான், குளிச்சுட்டு நந்தவனத்துக்கு போவான். அங்க ஆயிரக்கணக்கான பூக்கள் பூத்திருக்கும், விதவிதமான பூக்கள் மனம் பரப்பி இருக்கும். அதுல ஒரு நல்ல பூவை தேர்ந்தெடுத்து பறிச்சு இறைவனுக்கு சாத்தி வழிபடுவது அவனுடைய வழக்கம். ஒரு ஐதீகம் உண்டு, நாம பூலோக வாழ்க்கையில எத்தனை மலர்களால் கடவுளை அர்ச்ச அர்ச்சனை செய்திருக்கிறோமோ அந்த பூக்கள் எல்லாம் அப்படியே மேலோகத்துல கணக்குல வச்சிருப்பாங்களாம். அங்க குவிந்திருக்குமா. இவங்களுடைய பாண்டவர்கள் காலமெல்லாம் முடிஞ்சு போகும்போது அர்ஜுனன் பார்த்துக்கிட்டே போகிற போது ஒரு இடத்துல ஒரு பெரிய குவியல் இருந்தது பூக்கள். கீழே அர்ஜுனன் கணக்குன்னு போட்டிருந்தது. ஆகா, ஒரு மலை அளவுக்கு உயர்ந்திருந்தது. நாம் வாழ்க்கையில இத்தனை மலர்களால் கடவுளை வணங்கியிருக்கிறோம் என்று பெருமைப்பட்டுட்டான். ஒரு பெரிய மலை அளவுக்கு இருந்ததுனால. கொஞ்சம் திரும்பி இந்த பக்கம் பார்த்தா அங்க இதை விட ஒரு பத்து நூறு மடங்கு பெரிய மலை ஒண்ணு இருந்தது. ஆக நம்மளோட அதிகமா யாரோ ஒருத்தன் பூ போட்டிருக்கானே, அவன் யாருன்னு பேரை பார்த்தா பீமன் கணக்குன்னு போட்டிருந்தது. பூலோகத்துலாம் கள்ள கணக்கு இருக்கும்னா அங்கேயுமே கள்ள கணக்கா? எனக்கு தெரிஞ்சு நம்ம அண்ணன் ஒரு நாள் கூட பூ பறிச்சது இல்லை, கடவுளுக்கு போட்டதும் இல்லை, பார்த்ததே கிடையாது. அப்ப தப்பான கணக்கு இருக்கேன்னு உடனே ஓடி போய் கேட்டான் அங்க இருந்தவன்ட்ட, எங்க அண்ணன் பூவே போட்டது இல்ல, இங்க தப்பா கணக்கு இருக்கு, பீமன் வேற யாரும் இருக்காங்களா அப்படின்னா. இல்ல உங்க அண்ணன் தான், அவன் தான் அப்படின்னா. அவன் பூவே போட்டது இல்லைங்களே. அப்ப அவன் சொன்னா, தேவதூதன் சொன்னாரு, நீ காலைல எந்திரிச்சு அங்க ஆயிரக்கணக்கான பூ இருக்கும், ஒரே ஒரு பூவை கொண்டு வந்து கடவுளுக்கு போட்டுவ, அது இங்க வந்துடும். நீ போன அடுத்த நிமிஷம் உங்க அண்ணன் வருவான், பீமன் உள்ள வருவான் நந்தவனத்துக்குள்ள. வந்தவன் எல்லா பூக்களையும் பார்ப்பான், எந்த பூவை கடவுளுக்கு கொடுக்கன்னு தெரியல அவனுக்கு. எல்லா பூவையும் பார்த்தோன்னா மனசால அவன் நினைப்பான், இங்க பூத்து குலுங்கி இருக்கிற எல்லா மலர்களும் இறைவனின் திருப்பாதங்களுக்கே சமர்ப்பணம் ஆகட்டும்னு மனசால நினைச்சான். அவன் நினைச்ச அடுத்த நிமிஷம் அதெல்லாம் இறைவனுக்கு வந்துருச்சு. அதான் இது அப்படின்னா, கடவுளை பொறுத்த மட்டும் உடலால் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை, மனதால் செய்ய வேண்டும், மனமாற செய்ய வேண்டும் என்ற அழகான தத்துவத்தை இப்படி குறிப்பதுண்டு.